இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், கூறுவீராக, அல்லாவின் வர்ணத்தை மேற்கொள்வீராக. அல்லாவின் வர்ணத்தை காட்டிலும் யாருடைய வர்ணம் சிறந்தது? மேலும் நாங்கள் அவனுக்கே பணிந்து வாழ்பவராக இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த இடத்துல, அல்லாவுடைய கலரில் நீங்களும் கலர் மாறி இருங்க. இது வந்து இந்த இடத்துல அரபுகள் மத்தியில் இருந்த ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, மதம் மாறிட்டாங்கன்னா அவங்க கலர் தண்ணியில் குளிப்பாங்க. நீ கிறிஸ்தவ மதத்துலேருந்து வேறு மதத்துக்கு மாறுறான் அப்படின்னா நேராக போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ஒரு கலர் தண்ணி, மஞ்சள் தண்ணியோ இல்லை ஏதோ ஒரு சிவப்பு கலர் தண்ணியோ போட்டு அந்த கலர் தண்ணி எடுத்து குளிச்சுக்குவோம். என்னடா அப்படின்னா நான் மாறிட்டேன், இன்னிலேருந்து நான் புது மதத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறுவோம். இப்போ அதே இதில் அல்லாஹ் இந்த இடத்துல எடுத்து சொல்கிறான். அதே வந்து கிறிஸ்தவர்களும் பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் பண்ணுவான். அந்த ஒரு தண்ணி தொட்டி மாதிரி இருக்கும், அதில் முக்கி அந்த எந்திரிப்பாங்க, ஞானஸ்நானம் பண்ணுவோம். யூதர்களுக்கும் அப்படி இருக்கலாம், அல்ல இந்துக்களும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அது என்னங்கிறது தெரியல. மொத்தத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வர்ணத்தை என்னுடைய, அப்போ இஸ்லாத்துக்கு வரணும்னு நமக்கு ஏதாவது இந்த மாதிரி இருக்கா? ஒன்றும் இல்லை. நம்ம டைரெக்டாக களிமா சொல்லிவிட்டு குளிச்சுட்டு வரணும், அதுவும் இருக்குது. ஏன்னா சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் களிமா சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் எப்படி சுத்தமாக இருக்கணுங்கிற அந்த மெத்தடு, யூரின் போனால் எப்படி சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த மெத்தடை மட்டும் சொல்லி கொடுத்துட்டா போதும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கலரே இருக்கக்கூடாது. இந்த அல்லாவுடைய கலரில் மாறிடுங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி மாதிரி இருக்கணும். நான் கொடுக்குற கலரில் நீங்கள் மாறிடணும். நேற்று வரைக்கும் உங்களுக்கு என்ன பழக்கம் வந்துச்சோ அதெல்லாம் தூக்கி போட்டுடணும். இன்னிலேருந்து புது பழக்கத்தை நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்குன்னு ஒரு கலரே இருக்கக்கூடாது. எனக்கு இது பிடிக்காதுங்க, இல்லைங்க நான்லாம் வந்து 8 மணிக்கு குறைச்சி எந்திரிக்க மாட்டேங்க, இதெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்லாம் கேட்டுட்டு நான் ஆர்டர்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கு என்ன பிடிக்குன்ட்டு நீ பாடு பண்ணு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாவுடைய கலரில் நீங்கள் மாறுங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் மாற முடியாது, எனக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறுங்கிறான். புரியுதா? உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டுலாம் நான் ஆர்டர் போட்டுருக்க மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. யாருடைய வர்ணம் சிறந்தது? ஏன்னா நான் பெயிண்ட்டு என் இஷ்டத்துக்கு நீங்கள் வர்றது சிறந்ததா, உங்கள் இஷ்டத்துக்கு நான் வர்றது சிறந்ததா? நம்ம பேச்ச அல்லாஹ் கேட்டான்னு வைய, இந்த உலகம் நாசமாக போயிடும். எவனுக்கும் 5 பைசா தராதல்லாமோ அதானே சொல்லுவோம், இவன்லாம் நாசமாக போயிடணும் அல்லா, இவன்லாம் நல்லாவே இருக்கும். நம்ம இப்படி ஐடியா கொடுப்போம் அல்லாவுக்கு, புரியுதா? அதுதான் வந்து குரானில் இன்னொரு இடத்துலையும் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஐடியா வந்து உங்கள் இஷ்டப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் இஷ்டப்படி நடந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படி.
ஒன்றும் உருப்படாமல் போயிடும். நிறைய விஷயம் ரசூலா என்ன பண்ணுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க. யார்? மக்கள் ஐடியா கொடுப்பாங்க. ரசூலா என்னம்பாங்க, வேணாம் வேணான்ட்டு விட்டுருவாங்க. அதான் ரசூல் அல்லாஹ் சொல்லுவான், நிறைய விஷயம் நீங்கள் கொடுக்குற ஐடியாலாம் பார்த்தா உருப்படுற மாதிரி தெரியல, எல்லாம் வந்து அந்த அளவுக்கு தப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு அறிவுன்னு ஒன்று வேணும்ல. நம்ம அறிவு பெருசா அல்லாவுடைய அறிவு பெருசா? அப்போ எந்தாவது ஒரு ஆங்கிளில் அவன் ஐடியா வேணான்னு சொல்கிறதுக்கு ஏதாவது நியாயமான காரணம் இருக்கா? இல்லை உன்னை விட இந்த விஷயத்தில் நாங்கள் ரொம்ப பெட்ரு, இல்லை இந்த விஷயத்தில் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, ஏதாவது சொல்ல முடியுமா? அப்போ எதுக்கு நாம் அல்லாவுக்கு ஐடியா கொடுக்கணும்? அப்போ பெஸ்ட் ஆப்ஷன் என்ன? இப்ராஹிம் நபி லெஃப்டில் போனேன் லெஃப்டில் போகணும், ரைட்டில் போனேன் ரைட்டில் போகணும், செத்துருணும் செத்துடணும், பையனாருன்னு. அவர் எந்த அளவுக்கு போயிட்டார், பையனாருன்னு சொன்னார் அல்லாஹ். மற்ற விஷயமாவது ஓகே, ஏதோ நல்லதுக்கு இருக்குன்னு நினைக்கிறதுக்கு ஒரு அறிவாவது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன யோசிச்சிருப்பார் அவர்? ஓ, அறுக்க சொல்லிட்டானா அதுக்கும் நல்லதாக தான் இருக்கும், அறுக்க சொல்லிட்டான்ல நல்லதுக்காக தான் இருக்கும். கொண்டு போய் குழந்தைய கொண்டு போய் பாலைவனத்தில் விட, ஓ விட சொல்லிட்டானா அப்போ நல்லதுக்காக தான் இருக்கும். அல்லாவே சொல்கிறான்னா பாலைவனத்தில் போய் விடும்போது அவன் ஒய்ஃப் கேட்குறாங்க, விட்டுட்டு போகிறீங்களே என்ன, அல்லா தான் விட சொன்னானா? ஆமாம், அப்போ நல்லதுக்காக தான் இருக்கும். அப்போ அறுக்கும்போது கூட்டிகிட்டு போகிறாரு பையனை, பையனை ரெடி பண்ணி அனுப்புங்கிறாரு. எத்தனை 5 வயசு, 13 15 வயசு கழித்து பையனை குளித்து ரெடி பண்ணி அனுப்பி வைங்கிறாரு. பேர் கூட்டிகிட்டு போகும்போது கேட்குறாரு, என்ன எங்கே போகிறோம் நம்ம அப்படின்னு. உன்னை அறுக்கிறதுக்காக போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கிற. அப்படியா, சந்தோஷம், நான் பொறுமையாக இருப்பேன் அப்படிங்கிறாரு. அல்லாஹ் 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 சொல்லினா அப்போ கரெக்டாக தான் இருக்கும். என்ன ஃபேமிலி அது, அதுதான் அல்லாஹ் வந்து செட் பண்ணுறான். அப்பானா அப்படி இரு, அம்மானா இவன் இப்படி இரு, குழந்தனா இப்படி இரு, இது ஃபேமிலியை செலக்ட் பண்ணிக்கோ, உலகத்துக்கே இவங்க தான் ஹீரோ. இப்படி ஒரு ஃபேமிலி கொண்டாந்து நிப்பாட்டிட்டான். அந்த ஃபேமிலி மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னாலே போதும். ஆனால் அல்லாஹ் அவங்கள அம்போன்னு விட்டுட்டானா, அறுக்க கூட்டிகிட்டு போனான், அறுக்க வச்சானா, எவ்வளோ பெரிய கண்ணியத்தை கொடுத்தான். டெஸ்ட்டு மட்டும்தான் அல்லாஹ் பண்ணான். புரியுதா? அது மாதிரி இது வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய கலர்லேயே அவங்க என்ன ஆகிட்டாங்க, மாறிட்டாங்க, தயங்கலை. இங்கே என்ன நடக்கும், அறுக்க சொன்னால் அப்பாவுக்கு ஓகே, பையன் கூட ஓகே, அம்மா என்ன கலாட்டா பண்ணுவாங்க, ஏங்க கொஞ்சம் பேசுங்க அல்லாஹ்கிட்ட, ஒரு ரெண்டு ரக்கா தொழுது பேசுங்க. இத்தனை கண்டிஷன் என்ன, 100வது வயசில் 100 வயசில் குழந்தை பிறகு, கல்யாணமாகி 10 வருஷம் இல்லை, கல்யாணமாகி கிட்டத்தட்ட 80 வருஷம் குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோ. 20 வயசில் ஆயிருக்குமா கல்யாணம்? 80 வருஷம் கல்யாணமாகி குழந்தை இல்லை. இதுக்கே நம்மால் என்ன பண்ணிடுவோம், இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவோம். நான் ஒரு நபி, என்னையவே 80 வருஷமாக குழந்தை கொடுக்காம இருக்கிறேன். டெய்லி துவா கேட்டிருப்பார்ல, 80 வருஷமாக துவா ஏற்கப்படலை. யாருது?
இப்ராஹிம் நபி துவா ஏற்கப்படல. இவர் கொஞ்சம் கூட மனசில் கஷ்டம் கூட வரல. வந்திருக்கும்ல, வந்திருந்தா அவரை தலைவராக போட்டிருப்பானா? இன்னைக்கு ஒரு நாள் துவா கேட்கும்போது அவர் என்ன ஆர்வமாக கேட்டிருப்பார், எல்லாம் எனக்கு ஒரு குழந்தை கொடு, என் வம்சம் இதோடு போயிடக்கூடாது. 80-100 வயசு நெருங்க நெருங்க என்ன நினைப்பார், பொட்டுன்னு செத்தா இதோட என் ஃபேமிலி காலியாச்சே, அந்த கவலை வந்திருக்கும்ல, எனக்குன்னு என் ஃபேமிலி என் பேர் சொல்கிறதுக்கு ஒருத்தர் கூடாதா அப்படின்னு. அவருக்கு என்ன பண்ணார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாம் ஏதோ ஒரு இதில் ஹிக்மத் வச்சுருப்பான். இன்றைக்கி பேர் சொல்கிறதுக்கு எவ்வளோ பெரிய 5000 வருஷமாக இன்றைக்கி அவர் பேரை சொல்கிறோமா? இன்றைக்கி உலகத்தில் வந்து ரசூல்லா திட்டுறவன் இருக்கான், ஈசா நபியை திட்டுறவன் யூதன் இருக்கான், ரசூல்லாவை திட்டுறவங்க கிறிஸ்தவர்கள் சில பேர் இருக்கிறாங்க, இப்ராஹிம் நபியை திட்டுறவன் எவனுமே இல்லை. அவங்க 3 பேருமே சேர்ந்து யாருக்கு இப்ராஹிம் நபி திட்டினாலும் கோபம் வரும். முஸ்லீமுக்கு மட்டும்தான் ரசூல்லாவை திட்டினா கோபம் வரும், ஈசா நபியை திட்டினா சிலருக்கு கோபம் வரும், சிலருக்கு வராது. ஆனால் எல்லாருக்குமே கோபம் வரக்கூடிய ஒரு ஆள் யார்? இப்ராஹிம் நபி மேலே கை வச்சா அவ்வளோதான். இப்ராஹிம் நபி மோசம் பண்ணி ஒரு படம் எடுத்துற சொல்லு, உலகமே கொந்தளிச்சிரும். புரியுதா? எல்லாரும் வந்துடுவோம். கிறிஸ்தவனும் செருப்பு கழட்டி அடிப்பான், முஸ்லீமும் செருப்பு கழட்டி அடிப்பான், யூதனும் செருப்பு கழட்டி அடிப்பான், இந்துவும் செருப்பு கழட்டி அடிப்பான். உலகமே இன்றைக்கி வந்து மதிக்கும். புரியுதா? அவருடைய இந்த மொழிகளுக்கும் இப்ராஹிமிக் லாங்குவேஜ்னு வச்சுருக்கான். அரபி இப்ராஹிம் நபியுடைய வார மொழி, ஹீப்ரு இப்ராஹிம் நபியோட மொழி, சமஸ்கிருதம் இப்ராஹிம் நபியோட மொழி, எல்லாம் இப்ராஹிம் நபியுடைய மொழிகளில் அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுருக்கான். இப்ராஹிம் நபியுடைய மதங்கள்னு வச்சுருக்கிறான். இப்ராஹிம் நபி ஒரு ட்ரெண்டு செட்டர், உலகத்துக்கே இன்னைக்கு இமாம் தான். யார்? அவரை ஏற்றுக்கிறவனுக்கும் அவர் தான் இமாமு, உலகத்தில் அவரை மறுக்கிறவனுக்கும் யார் இமாம்? அவர் தான் இமாம். எதுக்கு அப்படின்னா, எதுக்கு அந்த அந்தஸ்து? அல்லாவுடைய கலர்லாம் அவங்க கலர் மாறிட்டாங்க. அவருக்குன்னு ஒரு கலரே இருக்கலை. என்ன கலரில் அல்லாஹ் போக சொன்னானோ அந்த கலர். இப்போ நமக்கும் வந்து அந்த மாதிரி நடக்கும். கிட்ட ரசூலாவும் அந்த மாதிரி தான். அது எப்போ அப்படின்னா, நம்ம அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்க நடக்க ஆரம்பத்தில் பார்த்தோன்னா நம்ம மனசு ஒன்று சொல்லும், அல்லாஹ் ஒன்று சொல்லுவோம். அப்புறம் மனசை காது பிடிச்சி இழுத்துட்டு வருவோம், ஏய் வா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பக்கம் போவோம். அதை இழுத்துட்டு இந்த பக்கம் நம்ம போகணும். ஒரு 5 வருஷம், 2 வருஷம், 10 வருஷம் அதை பிடிச்சி இழுத்து இழுத்து வந்தோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அது செத்துரும். எது? நம்ம மனசு நம்மளை தவறாக இழுத்துட்டு போகும்ல, அது செத்துரும். அதுக்கப்புறம் அது என்ன ஆயிரும், அதுவும் கலர் மாறிக்கும். கலர் மாறிட்டு அல்லாவுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் செய்ய சொல்லி நம்ம மனசே சொல்லும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் தான் அந்த சண்டை இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த சண்டை நின்றும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன பிடிக்கும்? ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கறது நமக்கு பிடிக்கும்.
தொழுகிறது பிடிக்கும், தூங்குறது பிடிக்காது. நோன்பு வைக்கிறது பிடிக்கும், சாப்பிட்றது பிடிக்காது. உண்மை பேசுறது பிடிக்கும், பொய் பேசுறது பிடிக்காது. அல்லாவுக்காக 10 ரூபா நஷ்டமாகிறது பிடிக்கும், அல்லாவை பகைச்சிக்கிட்டு 10 ரூபா சம்பாதிக்கிறது பிடிக்காது. இதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாளில் இது நடந்துடாது, இந்த அதிசயம் நடந்துடாது. ஒரு டைம் நடக்கும், ஒரு பீரியட் கொடுக்கணும். ஒரு டைம் நடக்கும்போது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போய் உமர் என்ன பண்ணார்? எடுத்தோன்னே அல்லாவுடைய கலரில் மாறினாரா? எடுத்தோன்னே அல்லாவுக்கு ஆப்போசிட் கலரில் இருந்தார். அப்புறம் உள்ளே வராரு. ஃபஸ்ட்டு தங்கச்சிக்கிட்ட இருந்து குர்ஆன் படிக்கும்போது அப்போ தான் என்ட்ரி. அப்புறம் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், அதுக்கப்புறம் கடைசியாக ரசூல் அவருக்கு என்ன சொன்னாங்க? உமருடைய வாயில அல்லாஹ் பேசுகிறான்ற. எந்த அளவுக்கு அந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் எந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அல்லாஹ்க்கு என்ன பிடிக்குமோ அதுதான் உமருடைய வாயிலேருந்து வந்தது. ஆனால் அதே உமர் என்ன சொன்னார்? ரசூலாவை கொல்லணும்னு சொன்னார். அப்போ அல்லாவுடைய வாயிலேருந்து பேசினார் அவர். அப்போ சைத்தானுடைய பேச்சில் பேசினார். அப்போ அங்கேருந்து இவர் எப்படி இங்கே ஜம்ப் பண்ணார் உமர் லியானு? இதுதான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்துடும். நமக்கு ஸ்டார்டிங்கில் அது கஷ்டமாக தெரியும். நம்ம என்ன நினைப்போம், கஷ்டமாக இருக்குன்னு திரும்பி வந்துடுவோம். வரக்கூடாது, அதில் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டம் வரும்போது நம்ம மனசு வந்து அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், இந்த கலர் சேஞ்சிங் வந்து நடக்கும். இந்த பெயிண்ட் ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், அதில் போட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும்.